எனக்கு அருமையானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு புதிய நாள், இந்த நாள் ஒரு நல்ல நாள். எனக்கு பின்னாக ஒரு மரம் இருக்கிறதே, அது நானூறு வருடங்களுக்கு முன்பாக பழமை வாய்ந்த ஒரு மரம். இதன் வயதை கேட்டால் நானூறு வருடங்கள் என்று சொல்லுகிறார்கள். இது ஒருவேளை பெரிதாக கிளைவிட்டு அது பறந்து படர்ந்திருந்ததா நமக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு முறிக்கப்பட்டிருக்கிறது. இதை போல உங்கள் வாழ்க்கையில் பல காரியங்கள் முறிந்து போய் நிமிர்ந்து நிற்க முடியாமல் இருக்கும் என்றால் ஆண்டவர் அவைகளை சரிப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கும் ஒரு சபையை குறித்து நாம் படிக்க போகிறோம். ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் தியத்தீரா சபையை பார்த்து சொல்லுகிறார், உன் கிரியை, உன் விசுவாசம் முன்பு செய்ததை விட இப்பொழுது செய்கிற காரியங்கள் அதிகம் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஆண்டவருக்காக எப்படி வாழுகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஆனால் கூடவே வசனம் சொல்கிறது, ஆனாலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. என்ன குறை? வசனம் சொல்கிறது, ஒரு ஸ்திரீ பாவம் செய்வதற்கு ஏதுவாக உன் ஜனங்களை வழிவிலக பண்ணுகிறதை நான் அறிந்திருக்கிறேன், நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் என்று சொல்லியிருக்கிறது. வாழ்க்கையிலே நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள். ஆனால் பாவத்திற்கு ஏதுவான ஒரு சில நபர்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுக்கலாம். வாலிப பிள்ளைகளே, நீங்கள் தவறு செய்யவில்லை. ஆனால் தவறுகளுக்கு நேராக உங்களை நடத்துகிற ஒரு நபர், அவருக்கு நீங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுத்திருந்தால் ஆண்டவர் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். நெடுநாட்கள் பார்த்து கொண்டிருப்பார். அதன் பிறகு வேதமே சொல்லுகிறது, இந்த மரம் முறிக்கப்பட்டதை போல முறிக்கப்படுவா என்று இதே புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுக்கு தருகிற கிருபையின் காலத்தை தயவாய் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை இடரச் செய்கிற, தவறுக்கு நேராய் நடத்துகிற எவருக்கும் உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடாதிருங்கள். ஆகிலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் என்ற வார்த்தை இன்னைக்கு உங்கள் உள்ளத்திலே பேசட்டும். அந்த இடம் கொடாதபடி நிறுத்தி உங்கள் அருகில் வந்து நின்று உங்களோடு கூட பேசுகிற ஆண்டவரிடத்தில், தேவனே என் குறைகளை நீக்கிவிடும், என்னை மன்னியும் என்று சொல்லுங்கள். இந்த சபைக்கு என்ன வாக்கு பண்ணினாரோ அதுவே உங்களுக்கும் வாக்கு தத்தமாக மாறும். இந்த தியத்தீரா சபையில் இந்த பாவத்தை செய்யாத மக்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உனக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிரு.
ஆண்டவர் என்று வருவார் தெரியாது, நாம் என்றைக்கு ஆண்டவரை சந்திப்போம் அதுவும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு என்று கர்த்தர் கொடுத்ததை, அந்த விசுவாசத்தை, அந்த பரிசுத்தத்தை, அந்த உண்மையை ஆண்டவர் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். இடம் கொடாதிருங்கள், பற்றி கொண்டிருங்கள். இதுவே ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, தியத்தீரா சபைக்கு நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. முன்பு செய்த கிரியைகளிலும் நீ பின்பு செய்கிற கிரியை அதிகமாயிருந்தாலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்று சொல்லி ஆண்டவரே, தவறு செய்கிற ஸ்திரீக்கு நீ இடம் கொடுக்கிறாய் என்று கடிந்து கொள்கிறீரே. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில என்னென்ன காரியத்துல அவர்கள் செய்யாவிட்டாலும் இடம் கொடுத்து செய்ய வைக்கிறார்களோ அந்த காரியத்தை உணர்த்தும்படி ஜெபிக்கிறையா. தங்களுக்கு உள்ளதை நீங்க வருமளவு பற்றி கொள்ள உதவி செய்யுங்க. முழு உலகமும் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறதுனால உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்ய உதவி செய்யுங்கப்பா. உங்களுக்கு கோடி ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட பேசி இருக்கிறார். அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் சித்தத்தை செய்யுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.